துணி கடைக்கு போகிறான். துணி கடைக்கு போயிட்டு சாப்பாடு வேணும். துணி கடைக்கு போயிட்டு சாப்பாடு கேட்டால் கொடுத்துருவாங்களா? மளிகை கடைக்கு போகிறான். மளிகை கடைக்கு போயிட்டு துணி வேணும்னு கேட்குறான். துணி வேணும்னு வற்புறுத்தப்படுறான், வற்புறுத்துறான். அப்போ என்ன பண்ணுவான்? மென்டல் ஆயிட்டான் இவன். துடைக்கிற துடைக்கிற துணி எடுத்து அவன் மூஞ்சில ஏறிங்க, கந்தல் துணி எடுத்து அவன் மூஞ்சில ஏறிங்கடா. அல்லாஹ்வை தேடுறேன், அல்லாஹ்வை தேடுறேன், ஒவ்வொரு படைப்புலையும் போய் அல்லாஹ்வை தேடுறேன். வலி உள்ளாட்ட போ அல்லாஹ் கிடப்பாங்க உனக்கு. எங்கே போக வேண்டுமோ அலா இன் அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு பயமும் கிடையாது, கவலையும் கிடையாது, அவர்கள் தான் அவுலியாக்கள். அப்ப யார்கிட்ட போனா அல்லாஹ் கிடைப்பான்? அல்லாஹ் வலி உள்ளாட்ட போனா அல்லாஹ் கிடைப்பான். இப்படிப்பட்ட ஒரு வலி உள்ளாட்ட தான் நம்மளை இன்று வரை அல்லாஹ் தாலா நம்மை அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, அவர் தொடர்பிலே இருக்கக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கின்றான்.